தூர்தர்ஷன் தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். மத்திய பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நேற்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஏழாவது முறையாக மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிறார். பீகார் இன்னும் ஆந்திரா போன்ற மாநிலங்களுக்கு அதிகப்படியான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சிறப்பு திட்டங்கள் அறிவிப்புகள் வந்திருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற குரல் தமிழ்நாட்டிலிருந்து எழுப்பப்பட்டிருக்கிறது. இன்னும் பல்வேறு திட்டங்களுக்கான சிறப்பு அறிவிப்புகள் வந்திருக்கிறது. ஒரு கோடி இளைஞர்களுக்கு இன்டர்ன்ஷிப் ஆஹ் உருவாக்கப்பட்டிருக்கிறது. தங்கம் வெள்ளி விலைக்கு இறக்குமதி வரி குறைப்பு அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இது எந்த அளவிற்கு வரவேற்பையும் எதிர்ப்பையும் மக்களிடத்திலும் அரசியல் கட்சிகளிடத்திலும் பொருளாதார நிபுணர்கள், ஆடிட்டர் போன்றவர்களாம் தெரிவித்திருக்காங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்களை நம்ம நேற்றிலிருந்தே பார்த்துட்டு இருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக மத்திய பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து திட்டங்களும் ஒதுக்கீடும் வரவேற்பும் எதிர்ப்பும் இது சார்ந்து பேசுவதற்காக இன்று இரண்டு கருத்துரையாளர்கள் நம்மோடு நம்முடைய அரங்கத்துல இணைந்திருக்கிறாங்க. நான் கருத்துரையாளர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு முருகையன், அரசியல் விமர்சகர் திரு சாய் சுதாகர், இருவரை வரவேற்றுக் கொள்கிறேன். சார், நான் திரு சாய் சுதாகர்கிட்ட இருந்து வார்த்தை தொடங்குறேன். மத்திய பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதுல நிறைய விஷயங்கள், வருமான வரி உச்ச வரம்பெல்லாம் பெரிதாக எதிர்பார்க்கப்பட்டது. அப்படி எதுவுமே இல்லாமல் ஒரு பட்ஜெட் உருவாகி இருக்கிறது அப்படிங்கிற விமர்சனம் வந்திருக்கு சார்.
நேயர்களுக்கு வணக்கம். வருமான வரியில சலுகைகள் கண்டிப்பாக கொடுத்துருக்காங்க. அது ஒரு ஹைலைட்டாகவே எல்லாரும் பேசியிருக்காங்க.
எது எதிர்பார்க்கப்பட்ட எதிர்பார்க்கப்பட்ட சலுகைகள் வருமான வரி உச்ச வரம்புல இருக்கா
இல்லை, எதிர்பார்ப்புகள் அப்படின்றது அதுக்கு ம மக்களோட எதிர்பார்ப்புகள் யாருக்குமே ஒரு மனுஷனுக்கு வந்து எதிர்பார்ப்புகள் அது வந்து ஒரு எல்லை தாண்டிய விஷயம். அது நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனாலும் வரவுக்கு ஏற்ற மாதிரி என்ன கொடுக்க முடியுமோ அதை தான் ஒரு அரசாங்கம் கொடுக்க முடியும்.
சார்? இல்ல, ரொம்ப வருஷமா மூன்று லட்சம் வரைக்கும் தான் வரி இல்லை அப்படின்னு இருக்கு. அது அட்லீஸ்ட் ஒரு ஐந்து லட்சமாவது அதிகரித்து இருக்கலாம். ஏன்னா ஏழு லட்சம் வரைக்கும் கேட்டுட்டு இருந்தாங்க வருமான வரி உச்ச வரம்பு.
ஏழு லட்சம் கேட்பாங்க, பத்து லட்சம் கேட்பாங்க. இது இவங்களால முடிஞ்சது இப்போ கொடுத்துருக்காங்க.
சார், கேட்கறது மக்கள் கேட்கிறாங்க சார். அவங்களுடைய பொருளாதார விலை, பொருட்களுடைய விலை உயர்வு.
இல்லை இல்லை, இவங்க இவங்களால முடிஞ்சதை இப்போ கொடுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால ஒரேடியா இப்போ நீங்க பாத்தீங்கன்னா பத்து லட்சம் வருவாய் வரைக்கும் கண்டிப்பா அது எவ்வளவோ கிட்டத்தட்ட பதினையாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சேமிக்கிற அளவுக்கு குறைச்சிருக்காங்க. இதை விட ஒரு அரசாங்கம் வருமான வரிக்கு ஒரு படிப்படியாக தான் குறைக்க முடியும். இப்போ எல்லாத்துக்குமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அந்த டூ பர்சன்ட் டிரான்சாக்ஷன் டேக்ஸ் வந்து ஒரு மூணு வருஷம் நாலு வருஷமா பேசப்படுகிற ஒரு பொருள். அது வந்ததுன்னா வருமான வரியே எடுத்துடலாம், மற்ற வரிகளும் எடுத்துடலாம். அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்களா எதிர்கட்சிகள்? கிடையாது. அப்புறம் முக்கியமான விஷயம், நேரம் அதிகமாக இல்லைன்றதுக்காக வரேன். இப்போ இதுல எதிர்கட்சிகள், அதுலேயும் பிரதான எதிர்கட்சியான காங்கிரஸ் தலைவர் வந்து ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமா விமர்சனம் பண்ணியிருக்காரு இந்த பட்ஜெட்டை. அதை வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. அது இந்த மாதிரி ஒரு மூத்த தலைவர் இது போன்று பேசி இருக்க வேண்டாம் அப்படின்னு நிதி அமைச்சரும் வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிதி அமைச்சர் வந்து ஏழாவது முறையாக மெயின் பட்ஜெட், இப்போ இந்த இன்டரிம் பட்ஜெட்டும் சேர்த்தீங்கன்னா எட்டாவது முறை. இது வரைக்கும் திரு மொரார்ஜி தேசாய் அவர்கள் தான் நம்ம இந்தியாவில் ஏழு பட்ஜெட் சமர்ப்பித்திருக்கார். இது வந்து ஒரு பெண்மணி இவ்வளவு சாதனை படைத்திருக்கிறது, அதை பத்தி யாருமே பேசல, விட்டுருக்க. இப்போ இருக்க இருக்க காங்கிரஸ் ஆமா ஏழு வருஷம் ஒரு ஏழு ஏழு ஒரு பத்து இல்ல
இல்ல, இது ஒரு சாதனையா? பட்ஜெட்ல இருக்க பட்ஜெட்ல இருக்கக்கூடிய திட்டங்கள் தான் சாதனை. ஒரு நபர் எத்தனை முறை பட்ஜெட் தாக்கல் செய்திருக்காங்க அப்படிங்கிறத எப்படி சார் சாதனையா எடுத்துக்க முடியும்?
இப்போ ஒரு கட்சி வந்து பத்து வருஷத்தை செய்தி அது சார் ஏன் ஏழாவது முறை, அடுத்த வாட்டி எட்டாவது முறை, அதாவது
அது ஒரு செய்தி, அது ஒரு செய்தி, அது சாதனை அல்ல, அது ஒரு செய்தி. எத்தனை முறை இல்ல சார்,
போட்டும் போட்டும்.
இருங்க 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 ஏன் சாதனைன்னு இருங்க இருங்க ஏன் ஏன் சாதனைன்னு சொல்றேன்.
எத்தனை முறை பட்ஜெட் தாக்கல் செய்தாலும் அது ஒரு செய்தி தான் சார், அது சாதனை இல்லை
இப்போ நீங்க இந்த மத்திய அமைச்சரவையிலே பாத்தீங்கன்னா நிறைய மந்திரிகளே தோல்வி அடைந்தார்கள்.
சார்.
அப்படி இருக்கும்பொழுது இந்த நிதி அமைச்சர் நன்றாக செயல்படவில்லை என்றால் ஏழாவது வருட ஏழாவது முறையாக அப்படி கிடையாது.
சார் போட்டியிடல சார், தோல்வி அடைந்தாங்கன்னா அவங்க எல்லாம் தேர்தலில் போட்டியிட்டு
இருங்க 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 என்னங்க நீங்க எதுக்குமே பேச விட மாட்டேன்றீங்க.
இல்ல. நீங்க நீங்க
நீங்க
பிரதமர் பிரதமர் விரும்பினால் ஏழு இல்லை பத்து முறை கூட இருக்கலாம்.
முருக முருகையன் சார், முரு நான் கேட்டுட்டு இருக்கேன்.
பிரதமர் விரும்ப வேண்டும், அவர் நன்றாக செயல்பட வேண்டும். அது காங்கிரஸோட நிலைப்பாடா இருக்கலாம். பிரதமர் விரும்பினா அவங்க இருக்கலாம், இருக்கக்கூடாதுன்றது. பட் பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி பொறுத்த வரைக்கும் நன்றாக செயல்படவில்லை என்றால் அவர்களை அகற்றி இருக்கிறார்கள். அதுக்கு உதாரணம் வந்து இந்த கோவிட் டைம்ல ஹெல்த் மினிஸ்டரை மாத்தினாங்க. ஓகே, அது ஒரு பெரிய உதாரணம். அதனால அத இந்த அரசாங்கத்துக்கு ஒரு எஃபிஷியன்சியே இல்லாத மாதிரி இந்த எதிர்கட்சிகள் பேசுறாங்க. அப்புறம் எதிர்கட்சிகள் வந்து போற போக்குல இருங்க போற போக்குல எதிர்கட்சிகள், காங்கிரஸ் போன்ற எதிர்கட்சிகள் என்ன பேசுறாங்கன்னா, இந்த பட்ஜெட் ரொம்ப மட்டமான பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, எங்க தேர்தல் வாக்குறுதியிலிருந்து முக்காவாசி எடுத்து போட்டிருக்காங்க.
இப்ப ஹர்ஷவர்தனை மாற்றியது ஒரு எஃபிஷியன்டா செயல்படல அப்படிங்கிறதுக்காக மாத்துனாங்கன்னு சொல்றீங்க.
அப்போ உங்க தேர்தல் வாக்குறுதியே மட்டமான வாக்குறுதி தான், கரெக்டா? அப்படிதானே ஒத்துக்கணும். அதுக்கும் ஒத்துக்க மாட்டாங்க. இவங்க வாக்குறுதிகளை எடுத்து இவங்க
எடுத்து இதுல போட்டிருக்காங்க, காப்பி அடிச்சிருக்காங்க. ஆனா இந்த பட்ஜெட் நல்ல பட்ஜெட் கிடையாது. இது என்ன ஒரு பேச்சு இது? அதாவது ஏதோ பேசணும். அதே மாதிரி இந்த பட்ஜெட் நன்றாக இல்லை, மற்ற மாநிலங்களை குறிப்பிடவில்லை அப்படின்னு பேசிட்டு இவங்கெல்லாம் வெளிநடப்பு பண்றாங்க. இவங்க என்ன பண்ணணும்? அந்த பதில் என்ன சொல்றாங்க நிதி அமைச்சர் அப்படின்னு கேட்கணுமா வேண்டாமா? அண்ட் பாதி பேசும்பொழுது உள்ள வந்துட்டு அது என்ன பேசுறாங்க, வெஸ்ட் பெங்காலை பத்தி என்ன சொல்றாங்கன்னு கூட நம்ம காதுல விழல. அந்த அளவுக்கு கூச்சலும் அமளியும் பண்ணாங்க. இது இது ஒரு பெருந்தன்மையா? இது ஒரு இருநூறு வருஷம் இருந்த ஒரு கட்சி.
இல்ல வேற என்ன பண்ணாங்க பீகார்? இல்ல இல்ல அவங்க அவங்க வெளியில எங்க மாநிலங்களுக்கு எதுவும் இல்லைன்னு வெளியில வராங்க.
உங்க மாநிலங்களுக்கு என்ன இல்லை?
என்ன செய்திருக்காரு என்ன செய்திருக்கார்கள் அப்படின்னு நீங்க சொல்லுங்க சார்.
தமிழ்நாடு மற்ற மாநிலங்களை பேச வேண்டாம். இருங்க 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 நான் சொல்றேன். மற்ற மாநிலங்களை விடுங்க, தமிழ்நாடு ஓகே. இப்போ இந்த பட்ஜெட்டுக்கு முன்னாடியே ஆறாயிரத்து முந்நூறு கோடி ரயில்வேக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ரயில்வே மேம்பாட்டுக்கு, அந்த டபுளிங் எல்லாம் பண்றதுக்கு. அது மறந்துட்டீங்களா? அது இல்லாம அறுபத்தி ஏழாயிரம் கோடி வில்லேஜ் ரோடு, பஞ்சாயத்து ரோடு எல்லாமே கான்கிரீட் ரோடு போட்டிருக்காங்க. யாரோட பணத்துல போட்டிருக்காங்க? அதே மாதிரி இந்த ஷிப்பிங் போர்ட்ஸ் அதை மேம்படுறதுக்கு பத்தாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க. ஏர்போர்ட் மேம்பாட்டுக்கு நாலாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் விட்டுருங்க சார். ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன் சார். அந்த நம்ம விஸ்வகர்மா திட்டம் இருக்கு இல்லையா, இந்தியாவிலேயே அதிகப்படியான ரெஜிஸ்ட்ரேஷன் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. ஒரு வருஷம் ஆகுது, எட்டரை லட்சம் பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அது அவங்க அந்த நலன் அந்த எட்டரை லட்சம் பேருக்கு போய் சேராத காரணம் என்னன்னா, மாநில கமிட்டி ஃபார்ம் பண்ணலை இன்னும் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்ல. இது யாரோட தப்பு? தமிழ்நாடுக்கு பண்ணல, தமிழ்நாடுக்கு பண்ணல அப்படின்னு சொல்றவங்க நம்ம மற்ற மாநிலங்களை பேச வேண்டாம். மற்ற மாநிலத்திலிருந்து அவ்வளவு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இதுல காங்கிரஸ் தான் உந்துதல், வெளியே போ வெளியே போன்னு சொல்லி போன பாராளுமன்ற கூட்டத்துல இருங்க இருங்க இல்ல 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 இருங்க போன பாராளுமன்ற கூட்டத்திலேயே பார்த்தோம், திரு ராகுல் காந்தி அவர்கள் ஆ போங்க போங்க முன்னாடி போங்க முன்னாடி போங்க கத்துங்க அப்படின்னு கையசைச்சு சொல்றதை நம்ம பார்த்தோம்.
இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இல்ல கடந்த அமர்வு வேண்டாம், நம்ம பட்ஜெட் அமர்வுக்குள்ள வந்து பேசிடலாம் சார்.
எந்த அமர்வா இருந்தாலும் காங்கிரஸோட தூண்டுதல் உந்துதல் இதன் பேர்ல தான் அந்த நீங்க அவங்களுடைய பாடி லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் எல்லாம் மற்ற மெம்பர்ஸ் எல்லாம் அவங்க ஒரு தயக்கம் இருக்கும், இவங்க தான் தள்ளுறாங்க போ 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 அப்படின்னு.
இது பட்ஜெட் குறித்த விவாதம்
ஸோ அதனால இந்த பட்ஜெட் வந்து எல்லா வல்லுநர்களும் நிபுணர்களும் சொல்றது என்னன்னா, இந்த பட்ஜெட் எல்லாத்தையுமே டச் பண்ணியிருக்கு. வேலை வாய்ப்பு கம்மின்னாங்க, வேலை வாய்ப்பு உருவாக்குறதுக்கு பண்ணியிருக்காங்க. இப்போ நிதி அமைச்சர் பதில் சொன்னாங்க.
சார். மத்திய தர வர்க்க நீங்க ரொம்ப தங்கத்தினுடைய இறக்குமதி வரி குறைக்கப்பட்டிருக்கிறது, அது ஒரு இதா சொல்லியிருக்காங்க.
ஆமா,
மத்திய தர வர்க்கத்தினருக்கு எந்த பட்ஜெட் என்ன சலுகைகளை கொடுத்திருக்கு?
எது எது
மத்திய தர வர்க்கத்தினருக்கு இந்த பட்ஜெட் என்ன சலுகைகளை கொடுத்திருக்கு?
ஆமா, ஏன் இந்த இன்கம் டேக்ஸ்லயே கொடுத்துருக்காங்க சலுகைகள். அது இல்லாம இப்போ விலைவாசி குயர் குறைக்கிறதுக்கும் வழி பண்றாங்க, விவசாயம் உயர்றதுக்கும் வழி பண்ணியிருக்காங்க, அந்த இளைஞருக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்குறதுக்கும் பண்ணியிருக்காங்க, எம்எஸ்எம்இக்கு பண்ணியிருக்காங்க.
சார், ஐந்து ஐந்து ஆண்டுகளில் இவங்க சொல்லக்கூடிய அந்த வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது சாத்தியமா சார்? இதுக்கு முன்னாடி ஒரு ஆண்டுக்கே நீங்க எவ்வளவோ வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்க வேண்டும்.
அவங்களுடைய ப்ராமிஸ் படி பத்து கோடி வேலை வாய்ப்புகள் உருவாக்கி இருக்க வேண்டும்.
ம் ம்
இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி பதவி ஏற்கும் போது முதல்ல ஆறு கோடி வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன.
ம்
இருபது கோடி சார், ஆண்டுக்கு ரெண்டு கோடி, பத்து வருஷத்துக்கு இருபது கோடி பேருக்கு வேலை கொடுக்கணும் நீங்க. அது வாக்குறுதி பிரகாரம் சொல்றேன் நான்.
வாக்குறுதி. அதுக்கப்புறம் அவங்க எடுத்த முடிவு வந்து பத்து கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க. அதுல வந்து நான் சொல்ற தரவுகள் கிடையாது, சென்ட்ரல் தரவுகள் ஆறு கோடி வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அதுல இதுல இருங்க
இல்ல, நீங்க வேலை வாய்ப்புன்னு எது சொல்றீங்க? இந்த இன்டர்ன்ஷிப் கொடுக்கறது, தொழில் மேம்பாட்டிற்கான அந்த பயிற்சி கொடுக்கறது எல்லாத்தையும் வேலை வாய்ப்பு கவுண்ட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்களா? இல்ல வேலை வாய்ப்பு அப்படின்னா அரசு வேலை, தனியார் வேலை அப்படிங்கிற ஒரு கவுண்ட்டுக்குள்ள வச்சிருக்கீங்களா?
வேலை ஆ கரெக்ட். நீங்க நல்ல நல்ல கேள்விக்கு டீட்டெயில் பண்ணணும்.
அது அதை டீட்டெயில் பண்ணணும்ல.
அதை டீட்டெயில் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க மத்திய அரசாங்கத்துல. இவங்க ஒரு நான் சொல்றேன், இந்த எதிர்கட்சிகள் வந்து ஒரு சிஸ்டமேட்டிக் அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதை எதை வச்சு
அதுக்கு தான் சார் எதிர்கட்சி இருக்கு. நீங்கள் செய்யற தவறை சுட்டி காட்டுவதற்கு தான் எதிர்கட்சி.
சரி முருகன் சார்,
இருங்க இருங்க முக்கியமா நீங்க கேட்ட கேள்வி
ஆ
சரி பேசுங்க.
அதை எதை வச்சு பண்ணுவாங்கன்னா பிஎஃப் ரெஜிஸ்ட்ரேஷன், இஎஸ்ஐ ரெஜிஸ்ட்ரேஷன், இந்த மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன்ஸை வச்சு தான் வேலை வாய்ப்பு எவ்வளவு கொடுத்துருக்கோன்னு பார்ப்பாங்க.
ஆ சரி முருகன் சார், ஒரு பட்ஜெட் இதுவரையிலும் பல விமர்சனங்களை நீங்க முன்வைத்துக் கொண்டிருக்கிறீங்க. ஆனாலும் ஒரு வளர்ச்சியை நோக்கி ஒரு இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு பெரிய விஷனோட மத்திய அரசு சொல்லுது. கடந்த பத்து ஆண்டுகள்ல போட்ட பட்ஜெட்டினுடைய காரணமாக நாட்டினுடைய பொருளாதாரம், டாக்ஸ் எக்கனாமி அப்படிங்கிறது ரைஸ் ஆயிருக்கு. இதெல்லாம் ஒரு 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 கன்ஸ்டைனபிளான ஒரு வளர்ச்சிக்கான பட்ஜெட்டா தானே பார்க்க முடியும். அது என்ன எடுத்தோடனே பெரிய விமர்சனம் விமர்சிக்கிற மாதிரி இதுல என்ன இருக்கு?
சார், நான் ஒரு நாட்டினுடைய பட்ஜெட் நாற்பத்தெட்டு லட்சம் கோடிக்கு போடும் பொழுது அது எல்லாமே மனித குலத்துக்கு எதிரானது என்று நான் பேசினால் நான் தான் முட்டாளாயிடுவேன்.
ம்
அப்படி இல்லை. பல விஷயங்கள் வந்து இந்த தேசத்துக்கு தெரிந்தோ தெரியாமலோ செய்துதான் ஆக வேண்டும். இந்த மக்களுக்கு உணவு கொடுத்தாக வேண்டும். விவசாயத்துக்கு நீங்க பணம் ஒதுக்கி தான் ஆகணும். கல்விக்கு பள்ளிக்கூடங்களை திறக்க பிறகு நீங்க பணம் ஒதுக்கி தான் ஆகணும். அதெல்லாம் மறுக்க முடியாது. அதெல்லாம் வரவேற்று தான் ஆகணும். அதுல உள்ள குறைபாடுகளை இல்ல, அதுல அதெல்லாம் உண்டு.
இல்ல, அத காங்கிரஸ் வரவேற்றிருக்கலாம்.
நீங்க அதுல உள்ள
உயர்கல்விக்கு பத்து லட்சம் மாணவர்களுக்கு கடன் கொடுக்கறாங்க, இதெல்லாம் வரவேற்று ஆகணும்ல.
அது சார் அதான் சொல்றேன்.
அதெல்லாம் வரவேற்கவே இல்லையே காங்கிரஸ் கட்சி.
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், பத்து லட்சம் அவன் கொடுக்குறாங்கல்ல, வரவே ஒவ்வொன்றையும் படிக்க
கரீப் கரீப் கல்யாண் யோஜனால விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் அப்படி வருடத்திற்கு ஆறாயிரத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நீடித்திருக்காங்க. அதுக்கு வரவேற்பு தெரிவித்திருக்கணும்ல.
சார் முதல்ல அதுக்கு விபரம் மக்களுக்கு அது போய் சேருமான்னு பாருங்க சார்.
ஏன் போய் சேராது? போய் சேருது.
நீங்க நீங்க ஒரு கோடி பேருக்கு ஒரு கோடி பேருக்கு ஐநூறு பெரிய தொழில் நிறுவனங்கள்ல நாங்க வந்து வேலை கொடுத்து, அதாவது பயிற்சி பயிற்சி கொடுக்கறதுக்கு அஞ்சு வருஷத்துக்கு மாதம் ஐயாயிரம் ரூபாய் அப்படின்னு போட்டு இது பண்றான். அவன் வேலையில இருந்து ஆளை எடுத்து எடுத்துட்டு இருக்கான். முப்பதாயிரம் பேருக்கு மேல இப்ப வந்து நிறுவனங்கள்ல இருந்து வேலை இல்லைன்னு போடான்னு அனுப்பிச்சுட்டு இருக்கும் போது, இது ஒரு நிறுவனத்துக்கு ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்கணும். ஒரு நிறுவனத்துக்கு ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்கணும்னா அவன் அதுக்கான அமைப்பை உருவாக்கி ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்க எல்லா தொழில் நிறுவனங்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறதா? அவனே தன்னை கட்டிக்கிட்டு எப்படியோ கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்கான். நீ ஆயிரம் பேருக்கு நீ வந்து கொடு, மாசம் ஐயாயிரம் ரூபாய் நீ அவனுக்கு கொடு, அறுபதாயிரம் கோடி சார்.
தப்பு தப்பு.
சார் ஒரு வருஷத்துக்கு இல்ல, எந்த எந்த பிளான் இல்ல.
இல்ல, இதுக்கான ஒரு பிளான் இல்லாம தான் பட்ஜெட்
அறுபதாயிரம் கோடி சம்பளமா கொடுக்கணும் அவங்களுக்கு. அவங்க பயிற்சி தான் எடுக்கிறாங்க, அவங்க உற்பத்தி பண்ண முடியாது. பயிற்சி கொடுப்பதற்கு அறுபதாயிரம் கோடி எங்க சார் இங்க பட்ஜெட்ல நீங்க ஒதுக்கி இருக்கீங்களா?
சார். அந்த நிறுவனம் சார், அந்த நிறுவனம் கொடுக்கும் சார்.
இல்ல தனிப்பட்ட முதலாளிகள் வந்து அவங்க ஒத்துக்கிட்டு இருக்காங்களா? அறுபதாயிரம் கோடி ஒரு ஆண்டுக்கு மட்டும்.
சார் இன்டர்ன்ஷிப்ங்கிறது அந்த நிறுவனங்கள் கொடுக்க போகுது சார்.
அது அது சார் சார் எந்த நிறுவனம் சார் ஒத்துக்கிட்டு இருக்கு?
இன்டர்ன்ஷிப்
நீங்க அவனே இருக்கிற ஆளுக்கு வேலை கொடுக்க முடியாம வெளியே அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கும் போது நீங்க வந்து ஒரு நிறுவனத்துல ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு ஒரு நிறுவனத்துல வந்து நீங்க வேலை கொடுத்து நீங்க மாசம் அஞ்சு லட்சம் ரூபாய் அவனுக்கு தனியா சம்பளம் கொடுக்குறது அவன் யாராவது ஒத்துக்கிட்டு இருக்காங்களா? இது நடைமுறை சாத்தியமா?
நேரத்தை
நடைமுறையில் வருமா என்பதை காலம் தான் சொல்ல வேண்டும் பதில்.
இல்ல
தப்பு தப்பு தப்பு.
அதனால அறுபதாயிரம் கோடி நீங்க பட்ஜெட்ல ஒதுக்குங்க, அறுபதாயிரம் கோடி நாங்கள் ஒதுக்கி கொடுக்கிறோம்.
சார், அத இல்ல, அது அவங்க அவங்களுடைய பட்ஜெட்ல சொல்லல.
அவங்க இன்டர்ன்ஷிப்
அதாவது நிறுவனங்கள் ஒரு கோடி வேலை வாய்ப்புகளை என்ன பண்ணும், இன்டர்ன்ஷிப் இன்டர்ன்ஷிப் கொடுப்பாங்க.
எந்த நிறுவனம் சார் ஒத்துக்கிட்டு? அதான் இன்டர்ன்ஷிப் what is mean.
Sir sir sir
அதாவது நீங்க ஒண்ணுங்க பயிற்சி தான் சார் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அவங்க அதன் மூலம் அவன் உற்பத்தி பெருகாது. அவனுக்கு வந்து வேலை வாய்ப்பை வந்து கற்றுக் கொடுக்குறாங்க.
ஆமா
கற்றுக் கொடுக்கறதுக்கு அவனுக்கு அந்த வாய்ப்பை ஏற்பாடு பண்றது பெரிய விஷயம். அந்த கம்பெனி ஒரு ஆயிரம் பேர் நின்று அதை இதை கத்துக்கப்பா அப்படின்னு சொல்றதுங்கிறது ஏற்பாடு பண்றதே பெரிய விஷயம். அவனுக்கு வந்து மாசம் மாசம் ஐயாயிரம் நீங்க சம்பளம் கொடு, அஞ்சு வருஷத்துக்கு கொடு அப்படின்னா ஒரு ஆண்டுக்கு அறுபதாயிரம் கோடி ரூபாய் வந்து அவன் கொடுக்க தயாரா?
சார், இப்ப அந்த ப்ராசஸ் இருக்கு சார். இப்ப இருக்கு சார், இன்டர்ன்ஷிப் ப்ராசஸ் இருக்குது. இன்டர்ன்ஷிப் ப்ராசஸ் இருக்கிறது. ஒவ்வொரு நிறுவனங்களும் அரசாங்கத்தில இருந்தே மூவாயிரத்தி எழுநூறுல இருந்து பன்னிரெண்டாயிரம் வரைக்கும் இன்டர்ன்ஷிப் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
அது நீங்க அரசு நிறுவனத்தை சொல்லுங்க சார். அவங்க சொன்னது ஐநூறு ஐநூறு உயர் வகுப்பு, அதாவது பெரிய கம்பெனிகள் தான் ஐநூறு கம்பெனிகள் சொல்லியிருக்காங்களே தவிர, நீங்க அரசு துறை நிறுவனங்களில் நாங்கள் பயிற்சி கொடுக்க போகிறோம், அதுக்கு மாசம் அறுபதாயிரம் கோடி ரூபாயை நாங்கள் சம்பளமாக கொடுக்க போகிறோம், அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்போம்னு சொன்னா அது வரவேற்கத்தக்கது.
தனியார் நிறுவனத்திலையும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க சார். இல்ல, தொடர்ந்து சொல்லியிருக்காங்களே, இருபதாயிரம் தொழிற்பேட்டைகள் உருவாக்கப்படும், இருபது தொழிற்பேட்டைகளை கொண்டு வருவோம் அப்படி சொல்லியிருக்காங்கல்ல.
உருவாக்குங்க. அதான் சார், அதான் சொன்னேன் பட்ஜெட்ல வந்து எல்லாமே சார் பட்ஜெட்ல ஆளுங்கட்சி வந்து அதுல வரவேற்க வேண்டிய பத்து விஷயங்களை சொல்லுவாங்க, நாங்க எதிர்க்க வேண்டிய பத்து விஷயம்.
இந்தியா முழுவதும் இருபது தொழிற்பேட்டைகள்.
இப்ப அறுபத்தி மூணாயிரம் பழங்குடி கிராமங்களை நாங்கள் தத்தெடுத்து நாங்கள் செய்ய போறோம்னு இருக்காங்க, வரவேற்கத்தக்கது. அறுபத்தி மூணாயிரம் பழங்குடி மக்களை வந்து அவங்க இது பண்றாங்கன்னா அதை வரவேற்க தான் செய்யறோம், இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்ப நீங்க வந்து ஒண்ணு இல்ல, ஒரு ரூபாயில வந்து இருபத்தி ஏழு ஒரு ரூபாயில இருபத்தி ஏழு ரூபாய் வந்து கடனா வாங்குறீங்க. நாற்பத்தெட்டு லட்சம் கோடி நீங்க பட்ஜெட் போடுறீங்கன்னா ஒரு ரூபாயில இருபத்தி ஏழு பைசா சார், ஒரு ரூபாயில இருபத்தி ஏழு பைசா வந்து நீங்க கடன் வாங்குறீங்க.
ஒரு ரூபாயில இருபத்தி ஏழு ரூபாய் எப்படி சார் கடன்
அதுதான், அது மூலமா தான் பண்றீங்க. அதுக்கு வட்டியே வந்து இருபத்தோரு காசு, நீங்க வட்டி மட்டும் வந்து பத்தொன்பது காசு கட்டுறீங்க. ஒரு ரூபாயில நம்மளுடைய நாட்டு வருமானத்தில் ஒரு ரூபாயில் பத்தொன்பது காசு நீங்கள் வந்து வட்டியா கட்டுறீங்க. வேணா நீங்க நான் ப்ரூவ் பண்றேன், பத்தொன்பது காசு வட்டியா கட்டுறீங்க, இருபத்தி ஏழு காசு நீ கடன் வாங்கி தான் பட்ஜெட் போடுறீங்க. இன்னும் சொல்ல போனா வந்து பற்றாக்குறை பட்ஜெட் நாலு புள்ளி ஒன்பது நாலு புள்ளி ஒன்பதுக்கு நான் கொண்டாந்துட்டோம் அஞ்சு புள்ளி ஒண்ணுல இருந்து மார்த்தட்டிக்கிறாங்க இல்லையா? எப்படி தெரியுமா? ரிசர்வ் வங்கி அவசர காலத்துக்காக வைத்திருந்த ரெண்டே ஆறு கோடி ரெண்டே லட்சம் கோடியை இவங்க எடுத்துக்கிறாங்க. ஏற்கனவே அஞ்சு வருஷத்துக்கு முன்னால
சார்? இவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா என்ன, இதோ வெளிநாட்டுல இருந்தா வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க.
சரி கட்டுறது சார், சார் சரி கட்டுறது சார், நான் தான் சொல்றேன். இல்ல இல்ல, பற்றாக்குறையை சரி கட்டுவதற்கு நீ ரிசர்வ் வங்கியினுடைய பணத்தை ரெண்டே ரெண்டே லட்சம் கோடியை எடுத்து நீ அதை சரி கட்டிட்டு நாங்க நாலு புள்ளி ஒன்பது கொண்டாந்துட்டோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்களே தவிர அது உண்மை அல்ல. அது அவசர கால நிதி.
அதை இக்குவேஷன் டேலி ஆகலைங்கிறீங்க
ஆமா, ஈக்குவலைஸ் டேலி ஆகிறதுக்காக எதோ பண்றாங்க. நீங்க வந்து ரிசர்வ் வங்கியில இருந்து அவசரத்துக்கு ஒரு பெரிய போர் நடக்குது, ஒரு பெரிய வெள்ளம் வந்திருக்கு, ஒரு பெரிய விபத்து நடக்குது, அதுக்கு எடுக்கிறதுக்காக வைத்திருக்க ரிசர்வ் வங்கியில வச்சிருக்க பணம் சார்.
சார். சார்
ஏற்கனவே ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால எடுத்தாங்க.
சார் விண்வ விண்வெளி திட்ட விண்வ விண்வெளி திட்டத்திற்கு ஆயிரம்
அந்த ரிசர்வ் வங்கி கவர்னர் ரிசைன் பண்ணிட்டு போனாரு.
அதுக்கு போகல, அதுக்கு போகல.
கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க சார்.
கவர்னர் எதுக்கு போனாங்கன்றது வேற விஷயம்
சார் விண்வெளி திட்டத்தில் முருகன் சார் விண்வெளி திட்டத்துக்கு ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்காங்க.
அதெல்லாம் இல்ல, இது இதை கேட்டாங்க, எனக்கு எனக்கு அதுல வந்து எனக்கு உடன்பாடு இல்லைன்ட்டு போயிட்டாரு சார். நீங்க
பிரதமருடைய ஆவாஸ் யோஜனா
சார். அவர் ஒரு பதவி கேட்டாரு, எங்களுக்கு
சார் சார் இப்போ
ஆவாஸ் யோஜனா
உடன்பாடு இல்லைன்னு சொன்னாங்க.
முக்கியமா தமிழ்நாட்டுல வந்து
மூன்று கோடி வீடுகள் கட்டி கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க பட்ஜெட்ல.
இந்த பட்ஜெட்ல சார் நீங்க ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் ஓரளவுக்கு ஒரிசா எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு மாநிலங்கள் ஆதரவோடு தான் இந்த மத்திய அரசாங்கம் வீறுநடை போடுகிறது என்ற காரணத்தினால் அவர்களுக்கு நாம் எதாவது செய்தே ஆக வேண்டும், அவர்களை திருப்திப்படுத்தியே ஆக வேண்டும். இந்த கட்டாய சூழ்நிலையில் இந்த பட்ஜெட் தயாரிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை.
ஹிமாச்சல் பிரதேஷ்க்கு எதுக்கு சார் கொடுத்திருக்காங்க?
நான் வேணா இல்ல இல்ல அதான் சொல்றேன், இல்ல இல்ல சார், நீங்க இல்ல நீங்க ஆள்ற மாநிலத்தை விட்டுட்டீங்க சார்.
ஹிமாச்சல் பிரதேஷ்க்கு எதுக்கு கொடுத்தாங்க? ஏன் ஹிமாச்சல் பிரதேஷ் யார் இருக்கிறது? யார்
நீங்க மத்திய பிரதேசமோ உத்தரப்பிரதேசம் நான் சொல்லலையே, நீங்க ஆள்ற மாநிலத்தோட விட்டுட்டீங்க.
ஹிமாச்சல் பிரதேஷ்ல யார் ஆட்சி பண்றது?
அது யார் ஆண்டாலும் என்ன என்ன கொடுத்துருக்காங்க அதெல்லாம் இல்ல சார்.
என்ன கொடுத்தாங்களா?
சார் நான் பாருங்க, இந்த பாருங்க, நான் ஒண்ணு இல்ல, இந்த இந்த பாருங்க, ஆந்திராவுக்கு அமராவதி திட்டத்துக்கு பதினஞ்சாயிரம் கோடி, அமராவதி திட்டத்துக்கு
வெள்ள வெள்ளத்தை கட்டுப்படுறதுக்கு கொடுத்திருக்காங்க. பத்தாயிரம் கோடி கொடுத்திருக்காங்க.
வாசிக்கட்டும்.
பதினஞ்சாயிரம் கோடி. இந்த பாருங்க, கோதாவரி வந்து போலாவரம் நீர்ப்பாசன திட்டங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து விவசாய மற்றபடி இந்த இதெல்லாம் வந்து ராயலசீமா, பிரகா பிரகாசம், வட கடலோர ஆந்திர பகுதிகளுக்கெல்லாம் நிதி கொடுக்குறாங்க.
அது காங்கிரஸ் போட்ட அக்ரிமெண்ட்.
இது மாதிரி உங்களுக்கு
அது
இல்ல
எல்லா விதமான ஆந்திர,
காங்கிரஸ் அரசு
பல வருடங்கள் பல பல வருடங்களாக ஆந்திர மாநிலம் கேட்ட ஒரு கோரிக்கையை தான் அவங்க நிறைவேற்றிருக்கிறாங்க.
நான் இல்லைன்னு சொல்ல சார். சார் நான் ஒரு காங்கிரஸ்காரன், ஒரு இந்தியன் சார். நான் இந்தியன்கிற அடிப்படையில் பீகார் வந்து மிக தாழ்ந்து கிடக்கிற ஒரு மாநிலம், என்ன பின்தங்கி இருக்கிற மாநிலம்.
அதை வரவேற்கலாமே.
அந்த மாநிலத்துக்கு உதவி செய்வதை நான் ஏற்காமல் இல்லை, ஏற்கிறேன். ஆந்திராவை கொடுப்பதை ஏற்கிறேன். அது ஒரு கடக்கண் பார்வை இந்த வளர்ந்து இருக்குன்னு சொல்லி நீங்க ஒதுக்கி விட்டு போயிடக்கூடாது. ஓட்டு போடவில்லை, நமக்கு ஒரு எம்பி சீட்டு கூட கொடுக்கலன்னு தமிழ்நாட்டு பக்கம் கடைக்கண் பார்வை கூட காட்டவில்லை சார். நாங்க வந்து வெள்ள நிவாரண நிதி வந்து ஆந்திராவுக்கு ஐயா பதினஞ்சாயிரம் கோடி கொடுக்குறீங்க சார், பீகாருக்கு பதினஞ்சாயிரம் கோடி
இல்ல தமிழ்
பெங்கால்ல ஓட்டு போட்டாங்களா? பெங்காலுக்கு கொடுக்கலையா?
பதினஞ்சாயிரம் கோடி கொடுத்துருக்கீங்க சார்.
வெஸ்ட் பெங்காலுக்கு
நீங்க நீங்க ஓட்டு போடுறோம் போடல சார்.
கொடுக்கலையா?
இல்ல இல்ல சொல்றாரு வெஸ்ட் பெங்கால்
நீங்க தமிழ்நாட்டுக்கு
வெஸ்ட் பெங்காலுக்கு கொடுத்தாங்களா
வெஸ்ட் பெங்கால் கொடுத்து
சார், தமிழ்நாட்டுக்கு மெட்ரோ ட்ரெயின் ரெண்டாவது கட்டத்துக்கு இது வரைக்கும் ஒரு ரூபா கொடுக்கல சார்.
இல்லையா கேளுங்க. அண்ணா வெஸ்ட் பெங்காலுக்கு கொடுத்துருக்காங்களா இல்லையா?
நாங்க ஜப்பான் ஜப்பான்காரன் கடனை வாங்கி ரெண்டாவது கட்ட திட்டம் நடந்துகிட்டு இருக்கு சார். அது நாங்க தான் அடைக்க போறோம்.
ஆமா,
அதுக்கு ரெக்கமெண்ட் வேணும்னா டெல்லி கவர்மெண்ட் பண்ணியிருக்கோம். ஆனா நாங்க தான் அடைக்கணும், அதுக்கு வட்டி முதலுமா. அதனால இந்த பணத்தை வச்சு நாங்க ரெண்டாவது திட்டம் போயிட்டு இருக்கே தவிர இதுவரைக்கும் மத்திய அரசாங்கத்தினுடைய ரயில்வே பட்ஜெட்ல இருந்து ஒரு ரூபா கூட இதுவரைக்கும் இந்த ரெண்டாவது மெட்ரோ ட்ரெயினுக்கு இதுவரைக்கும் கொடுக்கல சார். அதை ஏன்னு தான் நாங்க கேட்கிறோம். நீங்க எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டாந்து நட்டீங்கல்ல, அதுக்கு ஏதாவது ஒரு பணம் ஒரு பத்தாயிரம் கோடி ஒதுக்கி இருக்குன்னு சொல்லுங்க. இல்ல சார், நீங்க அது மாதிரி வந்து வெள்ள தடுப்புக்குன்னு சொல்லி நாங்க எவ்வளவு பணம் கேட்டோம், ஒரு ஆயிரம் கோடி கொடுத்தோம்னா சொல்லுங்களேன். பதினஞ்சாயிரம் கோடி பீகாருக்கு கொடுக்குறீங்களா? அந்த இதுக்குன்னு வெள்ள பாதுகாப்புக்குன்னு பதினஞ்சாயிரம் கோடி ஒதுக்கி இருக்காங்க சார். நீ இருக்கட்டும், அது எங்களுக்கு ஒரு ஆயிரம் கோடி கொடுங்க சார்.
பதினொன்றாயிரத்தி ஐநூறு கோடி பதினோராயிரத்தி
அதை கொடுக்கலையே. நீங்க தமிழ்நாடு எதிர்பார்த்த எதையுமே சொல்லவும் இல்லை. தமிழ்நாட்டை பத்தி சிந்தி கிஞ்சித்தும் கவலைப்படவில்லை, கடைக்கண் பார்வை கூட விழவில்லை என்பதுதான் முதலமைச்சருடைய குற்றச்சாட்டு, எல்லா கட்சியினுடைய குற்றச்சாட்டு sir.
இல்ல அதோட சேர்த்து அவங்க விமான
E P S AIADMK E P S குற்றச்சாட்டுறா sir.
Murugan sir Murugan Murugan sir அதே நீங்க பீகார்ல விமான நிலையம், மருத்துவமனை, மருத்துவ கல்லூரி எல்லாத்துக்கும் சேர்த்து தானே
வருது, எல்லாம் வருது, வரட்டும், நான் வானான்னு சொல்லல சார். பீகார் நல்லா முன்னேறட்டும் சார். அந்த மக்கள் இங்க இருந்து பசியும் பட்டினியுமாக ஈர துணியோடு வெறும் கிழிஞ்ச துணியோடு தினசரி நம்ம சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல பாருங்க, பத்தாயிரம் பேர் இறங்கிட்டு இருக்கான். அந்த மக்களை நீ முன்னேற்று, நான் வானான்னு சொல்ல, எங்களுக்கும் கொஞ்சம் ஒதுக்குங்க
அந்த வளர்ச்சியை இல்ல அவங்க மட்டும் இல்ல, வெஸ்ட் பெங்கால் கொடுத்திருக்காங்க, ஹிமாச்சல்
சார். இந்தியாவில் எல்லா
இமாச்சல்
கொடுத்திருக்காங்க, எல்லா எல்லா
மாநில சார்
கொடுத்துருக்காங்க, வெஸ்ட் பெங்கால்
மாநில.
சார் இந்தியாவில் எல்லா மாநிலங்களும் நீ எல்லா மாநிலங்களும் சமமா கொடுன்னு சொல்லல, ஓரளவு கடைக்கன் பார்வையாவது பார்க்கணும்ல.
கொடுத்துருக்காங்க, ஜார்க்கண்ட் கொடுத்துருக்காங்க.
நாங்க வளர்ந்துட்டோம், இனிமே தமிழ்நாடு வளர்ந்துட்டு மேல இருக்கு, அதனால உங்களுக்கு ஒண்ணும்
சரி, ஏன் சாய் சுதாகர் தமிழ்நாட்டை தமிழ்நாட்டை ஏன் முழுமையா?
இரு இரு இரு.
தேவையில்லை அப்படின்னு விடக்கூடாது சார். எங்களையும் சவல பிள்ளை ஆக்கிறாதீங்க.
சரி,
சவல பிள்ளைக்கு நீங்க வந்து ஊக்கச்சத்தை கொடுங்க, நான் வேணான்னு சொல்ல.
இந்த கேள்வி சாய் சுதாகர் சார்.
ஆனா எங்களை நல்ல பிள்ளையா இருக்கிற எங்களை சவல பிள்ளையாக மாற்றி விடாதீர்கள் என்றுதான் தமிழக முதலமைச்சரும் எல்லா அனைத்து எதிர்க்கட்சிகளும் போராடி கொண்டிருக்கிறது.
சரி முருகேசன் சார்,
அதான் உண்மை.
நீங்க ஏன் கொடுக்கல? அதனாலதான் தமிழ்நாடு முதலமைச்சர் கூட சொல்றாங்க, நிதி ஆயோக் கூட்டத்துல நாங்க புறக்கணிப்போம் அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க.
அவங்களுக்கு ஏன் கொடுத்தீங்கன்னு கேட்கல, எங்களுக்கு ஏன் கொடுக்கலன்னு கேட்கிறோம்
ஜல்ஜீவன் திட்டத்துல பதிமூணாயிரத்தி எட்நூறு கோடி கொடுத்திருக்கு.
சார். எப்ப சார் கொடுத்தீங்க? நீங்க எப்ப கொடுத்தீங்க சொல்லுங்க போல.
அதுல எவ்வளவு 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 உபயோகப்படுத்திருக்கு?
பத்தாண்டு கால ஆட்சியில நீங்க ஒன்பது முதல் ஆண்டுல கொடுத்ததை சொல்லுவீங்க.
இருங்க சார், கேள்வியை முதல்ல கேளுங்க சார்.
இப்ப சார் இப்போதைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எதையாவது முன்னெடுத்து சொல்றீங்க சார்.
கேள்வி கேள்வியை கேளுங்க சார், முதல்ல கேள்வியை கேளுங்க.
நீங்க என்னைக்கோ கொடுத்ததெல்லாம் சொல்லிக்கிட்டு கூடாதுப்பா.
சரி,
அதுல அதுல வந்து போன வருடம் முதலமைச்சர் எண்பத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிடுச்சின்னு சொன்னாரு. ஆனால் சிஏஜி ரிப்போர்ட் படி ஐந்தாயிரத்தி ஐநூறு கோடி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. மீதி எட்டாயிரம் கோடி யூஸ் கொடுத்த பணத்தையே யூஸ் பண்ணலையே.
ம்
அது அதே மாதிரி இந்த எட்டுல எட்டரை லட்சம் எட்டு லட்சத்தி முப்பத்தையாயிரம் இந்த விஸ்வகர்மா ரிஜிஸ்ட்ரேஷன் அதிகப்படியா நடந்திருக்கு. அவங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுக்கலையே.
சார், மெட்ரோக்கு கே மெட்ரோக்கு கேட்டாங்கல்ல, அதை கொடுக்க வேண்டியதானே சார்?
சி மெட்ரோக்கு கேட்டிருக்கிறாங்க, பட் அது என்னன்னு நமக்கு சரியா புரியல. இவன்
ஏன் புரியுதா?
இன்னும் புரியலன்னா அப்படி வேலை நடந்துகிட்டு இருக்கு சார்.
விளக்குறாங்களே சார், இது என்ன புரிய
வேலை
வேலை வேகமாக நடந்து கொண்டிருக்குது. எல்லா இடங்களிலும் அடைத்து வேலை நடந்துகிட்டு இருக்கு சார்.
நிதி தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு திரும்ப திரும்ப கேட்கிறாரு, முதல்வர் கேட்கிறாங்க.
சில கேள்விகள் இருங்க, சில கேள்விகளுக்கு இருங்க, சில கேள்விகள் சில கேள்விகளுக்கு தான் நான் பதில் சொல்ல முடியும். சரியா? இது வந்து மத்திய அரசாங்கம் பதில் சொல்லணும், பதில் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. இப்போ அந்த ஒரு அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்கல்ல, அதுக்கே ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ல இருந்து அந்த எஸ்சி எஸ்டி ஃபண்ட்ல இருந்து கொடுத்துட்டீங்கன்னு சொல்லி இன்னமும் விளக்கம் கொடுக்கல. ஸோ இந்த மாதிரி எல்லாம் வேற இருக்கு. அதுக்கு ஏதாவது சி அதுக்கு ஒரு ஏதாவது ஆர்குமெண்ட் வச்சிருப்பாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல.
சரி சார், ரைட். பழைய பழைய ஃபண்டு நீங்க சொல்ற ஜல்ஜீவன் ஜல்ஜீவனை ஃபுல்லும் எஸ்டாப்ளிஷ் பண்ணல, அதுக்கு ஃபண்டை ஸ்பெண்ட் பண்ணல, நீங்க சொல்றதெல்லாம் ஏத்துக்கலாம்.
ஃபண்டு கொடுக்கல. ஆமா, ஏர்போர்ட் மேம்பாட்டுக்கு நாலாயிரம் கோடி கொடுத்து ஏன் தமிழ்நாட்டுக்கு இன்னும் ஒதுக்கிட்டாங்களா?
விஸ்வகர்மா
கொடுக்கலையா? அதாவது பட்ஜெட்ல தமிழ்நாடு கேரளான்னு சொன்னாதான் பட்ஜெட் பணம் கொடுப்பாங்களா மத்திய அரசுல?
நான் அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க, அந்த அந்த பதில சொல்லுங்க.
இல்லைன்னா பணம் கொடுக்க மாட்டாங்களா? அந்த மாதிரி பணம் கொடுக்க மாட்டாங்களா?
இல்லையே சார்.
கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க.
நீங்க போட்டிருக்க பட்ஜெட்ல அது மாதிரி இருந்தா நம்ம ஏன் சார் கேட்க போறோம்?
சரி முருகன் சார், தமிழ் பட்ஜெட்ல தமிழ்நாட்டு குறித்து எதுவும் இல்லை.
ஏன்னா
அப்போ இந்த ஓராண்டு இந்த ஓராண்டுக்கு இந்த ஓராண்டுக்கு எந்த ஸ்கீம்ஸுமே மத்திய அரசுடைய எந்த ஸ்கீம்ஸும் தமிழ்நாட்டுல இம்ப்ளிமெண்டேஷன் ஆகாதா
காஷ்மீர் கூட தான் இல்ல. காஷ்மீருக்கு ஒண்ணும் கொடுக்க மாட்டாங்களா? காஷ்மீர்ல எலெக்ஷன் நடத்த மாட்டாங்களா? நடக்கலையா?
சார்? இனிமேல் கொடுக்குறேன்னு சொல்லுங்க சார். அப்ப நாங்கள்
சார்?
இருங்க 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 இருங்க
உணவு
இல்லை, நாங்கள்
இருங்க
தானியம்
இந்த அறிவிப்பில்
இரு ஒரு
சார்,
வராவிட்டாலும் உங்களுக்கு
முக்கியமான
உணவு தானியம் அவங்க அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க
மறுபடியும் அறிவிப்பு நாங்கள்
இருங்க இருங்க
சார்.
கொடுக்கிறோம் கொடுக்கிறோம் சொல்லுங்க.
ஒரு ஹலோ ஹலோ
தமிழ்நாட்டுல உள்ள விவசாயிகளுக்கு ஆறாயிரம் அதுவும் எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்காங்க. திரும்ப உணவு அதுவும் தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுல
அது இந்தியா முழுவதும் உள்ள திட்டம். நான் அதெல்லாம் நான் மறுக்கலையே,
கோபாலகிருஷ்ணன்
விவசாயிகள் பயன்படுறாங்க.
இருக்கு சார்,
கோபாலகிருஷ்ணன் இன்னொரு முக்கியமான தரவு.
ஐந்து விவசாயத்திற்கு ஐந்து புள்ளி எண்பது லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்தாங்க.
இருங்க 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 இல்லை
அதுலயும் தமிழ்நாட்டில் உள்ள விவசாயிகள் பயன்படுறதுக்கு தான் செய்திருக்கிறாங்க.
இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லியே
சோ அப்ப தமிழ்நாடு முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டதுன்னு எப்படி சொல்லு?
இல்ல, அது மட்டும் கிடையாது, முத்ரா லோன்ல தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்.
சார். எங்களுடைய குறைபாடுகளை தான் சொல்ல நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஒரு பட்ஜெட் நாற்பத்தெட்டு லட்சத்துக்கு கோடிக்கு போடுறீங்கன்னு சொன்னா அதுல பல நன்மைகள் இருக்கும். நான் இல்லைன்னு சொல்லலையே. இந்த மூணு கோடி வீடுகள் கட்டி கொடுக்க போறாங்கிறீங்க, அதுல வந்து
ஆமா,
பட்ஜெட்ல
பட்
பட்ஜெட்ல மூணு கோடி வீடு கட்ட போறோம், தொடர்ந்து ஏழைகளுக்கு கட்டி கொடுக்க போறாங்க.
ஆவாஸ் யோஜனா திட்டத்துல
நான் ஒத்துக்கிறேன், அது தமிழ்நாட்டுக்கு தான் வரும். ஐம்பதாயிரம் வீடு கூட தமிழ்நாட்டுக்கு வரும். ஆனா அதுல தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்தினுடைய பணம் தான் முக்காவாசி, கால்வாசி பணம் தான் மத்திய அரசாங்கம் சார்.
சரி, இதெல்லாம் சார், இதெல்லாம் நிதி ஆயோக்.
அதை நான் ஐம்பது ஐம்பது சதவீதமாக நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா வரவேற்றிருப்போம்.
Murugan sir, Murugan sir, Murugan sir, Murugan sir, Murugan sir இங்க வாங்க.
ஐம்பது percent மத்திய அரசாங்கம், ஐம்பது பர்சன்ட் மாநில அரசாங்கம் சொல்லியிருந்தா வரவேற்றிருப்போம். இல்லையே,
இதெல்லாம் நிதி ஆயோக் கூட்டத்துல போய் தமிழ்நாடு முதலமைச்சரும் நிதி அமைச்சரும் பேசணும். ஏன் இவ்வளவு ஒதுக்கீடு செய்யல, இதெல்லாம் கருத்துக்களாக அங்க பதிவு செய்யணும்.
அதுக்குதான் புறக்கணிக்கிறாங்களே போலியே,
அது சார் சார் இல்ல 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 சார், கேள்விகள் அங்க தன் கருத்தை பதிவு செய்யணும்ல
அது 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 அரசு எடுக்க முடியும் சார். அது வந்து நீ சொல்றது கரெக்ட். நிதி ஆயோக்கில் போய் எல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்றது கரெக்ட் சார். அதை நீங்க வந்து இதுல வந்து எங்களை நீங்க புறக்கணிக்க திட்டமிட்டு எங்களை புறக்கணிக்கிறீங்கன்னு சுட்டி காட்டுவதுன்ற வகையில் தான் இந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் நான் கலந்துக்க மாட்டேன்னு சொல்றாரு. இவர் மட்டும் போல இன்னும் பல மாநிலங்கள் போகாது போல இருக்கு. இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க, பல மாநில முதலமைச்சர்கள் வந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போறது மாதிரியே இல்ல
சார். ஒரு கருத்தை ஒரு கருத்தை பதிவு செய்வதற்கு நாங்க போக
இருக்கு.
போய் தான் ஆகணும்.
மாட்டோம் சொல்றது
இல்ல இல்ல ஏற்கனவே வந்து நிறைய லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க சார். கொண்டு போய் நிதியமைச்சரே கொண்டு போய் லெட்டர் எல்லாம் கொடுத்துருக்காங்க, கோரிக்கை எல்லாம் வச்சிருக்காங்க. இந்த பட்ஜெட்ல நமக்கு ஏதாவது கொடுக்கணுங்கிறதுக்காக தான் கோரிக்கை எல்லாம் வச்சாங்க. ஆனா ஒரு கோரிக்கையை கூட ஏத்துக்கவும் இல்ல, எந்த அறிவிப்பும் வரலன்னு வெக்ஸ் ஆயிட்டாங்க சார். அந்த வேகம் அந்த கோபம் தான் சார் நான் கலந்துக்க மாட்டேன்னு சொல்றாரு. அவருக்கு என்ன அறிவு இல்லையா?
ஏத்துக்க மாட்டேன்னு சொன்னாங்களா?
தமிழ் இல்ல தமிழ்நாட்டுல சார், தமிழ்நாட்டுல தமிழ்நாடு முதலமைச்சர் நாங்க இந்த இதெல்லாம் கேட்டோம், ஆனா இதெல்லாம் தரல அப்படின்னு குறிப்பிட்டு எதையாவது சொன்னாரா?
போக கூடாதுன்னா இருக்காரு. இல்ல, அவர் போறேன்னு முந்தின தான் அறிவிச்சாரு, போக போறேன்னு. ம் இருக்கு இருக்கு, நான் தான் சொல்றேன் சார்.
எதை சொன்னாரு? எதை சொன்னாரு?
குறிப்பிட்டு என்ன என்ன சொல்லணுங்கிறீங்க? இப்ப நான் சொன்னதெல்லாம் அவர் சொல்றதுதான். நான் சொன்னதெல்லாம் இப்ப எய்ம்ஸுக்கு பணம் கொடுக்கல, மெட்ரோவுக்கு பணம் கொடுக்கல, இந்த இது விட
இல்ல, நாங்க நிதி ஆயோக் கூட்டத்துல போக மாட்டோம், இந்த இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் நாங்க கேட்டிருந்தோம், இல்ல எங்களுடைய நிதித்துறை சார்ந்து கேட்டிருந்தாங்க, இதெல்லாம் தரல அப்படின்னு மக்கள்கிட்ட வெளிப்படையா வச்சிருக்கலாமே.
ஆ இல்ல சார், அவங்க கோரிக்கையை வைக்கிறாங்க, நீங்க ஏதாவது நிறைவேற்றி
நிதி ஆயோக் கூட்டத்துக்கு நாங்க செல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்றோம், இது இது கேட்டிருந்தோம், அதனால நாங்க புறக்கணிக்கிறோம்.
அதுதான் சார்.
அது மக்களுக்கு புரிந்திருக்கும்ல. ஒண்ணு நிதி ஆயோக் கூட்டத்துல போய் பதிவு செய்ய வேண்டும், இல்லைன்னா மக்களிடம் சென்று பதிவு செய்யணும். ரெண்டுமே இங்க செய்யலையே
இல்ல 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 முதலமைச்சர் வந்து விளக்கமா வந்து அறிக்கை கொடுக்குறாரு, விளக்கமா தான் அவர் பேசுறாரு, எல்லாத்தையும் தான் சொல்றாரு. நீங்க தமிழகத்துக்குன்னு நாம் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய எந்த திட்டத்தையும் வந்து இந்த இதுல வந்து அறிவிக்கவும் இல்லை, எந்த வெளிப்பாடும் இல்லை, எங்களை பத்தி கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிறது தான் அவருடைய குற்றச்சாட்டு. இப்ப நம்ம சொன்னதெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளதான் சார்.
சார். ஊரக பகுதிகள் சார்ந்த திட்டத்திற்கு இரண்டு புள்ளி ஆறு ஆறு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க.
தமிழ்நாட்டில்
அதுல தமிழ்நாட்டில் உள்ள ஊரக வளர்ச்சிகளினுடைய மேம்பாடு அடங்கி இருக்கிறது. இல்ல எந்த எந்த இடங்கள்ல வேலை இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு, அதுவும் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. நீங்க சொல்ற stipend is it possible or not, but அதுலயும் தமிழ்நாட்டுடைய இளைஞர்களுடைய நம்பர்ஸ் அதுலயும் வந்திருக்கு. வேளாண் துறை டிஜிட்டல் மயமாக்கல் எல்லாத்துலயுமே ஏதோ ஒரு வகையில தமிழ்நாட்டும் விவசாய பெருங்குடி மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி தானே இது.
சார் நான் வந்து எதுவுமே தமிழ்நாட்டுக்கு சொந்தம் இல்லைன்னு நான் சொல்லலையே. இப்ப எம்எஸ்எம்இக்கு வந்து பத்து நூறு கோடி ஒதுக்கியிருக்காங்க டெவலப்மெண்ட்டுக்கு.
அப்ப முற்றிலுமாக நாங்க அந்த கூட்டத்துல கலந்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம்?
ஆமா, இல்ல நாங்க பர்டிகுலரா நாங்க எதிர்பார்க்கிற பல திட்டங்களுக்கு நீங்கள் எந்த செவிசாய்க்க மாட்டேங்கிறீங்கிற ஒரு கோபத்துல தான் அவர் போக முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாரு.
சரி
அது இன்னும் இறுதி முடிவு எடுத்துட்டாரா இல்ல போவாரான்னு தெரியல. ஆனா இப்போதைக்கு அவர் வந்து நாம் போக விரும்பவில்லை. இன்னைக்கு பல மாநிலங்கள் அறிவிச்சிருக்கு, பல மாநிலங்கள் எங்களை எல்லாம் கண்டுக்கல, நாங்க போக மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுவரை இவரை பின்பற்றுறாங்க. இப்ப இப்ப இவர் சொல்றதா மத்தவங்களும் கேட்கிற அளவுக்கு வந்துருச்சு.
சார், நன்றி.
இப்ப
ஆனாலும் வரு எல்லாத்துல இருந்தும் வருமானம் பார்க்கலாம். அரசு சொல்லுது பட்ஜெட் தாக்கல் செய்கிற போது நிதியில நாங்க விஷன்ல தன்னிறைவு அடைந்து விட்டோம், கார்ப்பரேட் நிறுவனங்கள் தன்னிறைவு அடைந்து விட்டன, நடுத்தர மக்கள்கிட்ட மீண்டும் மீண்டும் வரி அப்படிங்கிற ஒரு சுமை ஏற்றி கொண்டேதான் இருக்கு. அவர்களை மட்டும் தன்னிறைவடை விடாமல்
என்ன வரி ஏத்திருக்காங்கன்னு சொல்லுங்க நீங்க.
சார் மூணு லட்சம் மூணு
வரி ஏற்றுவதை சொல்லவில்லை, வருமான வரி உச்சவரமா கேட்கிறாங்க மூன்று லட்சம் வரை.
இல்ல இல்ல நீங்க மூணு லட்சத்துக்கு இது சார் மூணு லட்சம் வரைக்கும் வரி இல்லைன்னு சொன்னீங்கல்ல, அவனுக்கு இயற்கையாவே ஒரு சம்பளம் வாங்குறான்னு வச்சுக்கோங்க, ஒரு வருஷத்துல அவனுக்கு சம்பள உயர்வு கிடைச்சிருக்கும் சார்.
சார்
மூணு லட்சம் வாங்கணும், நாலு லட்சம் வாங்குவான் சார்.
இல்ல சம்
சார் நீங்க திரும்ப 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 அதை தப்பா பேசுறீங்க.
அட்லீஸ்ட் நாலு லட்சம் வரைக்கும் வரி இல்லை, ஒரு நாலு லட்சம் வரைக்கும் வரி இல்லைன்னு சொல்லுங்க.
கிடையாது கிடையாது. நான் நேத்து கூட ஒரு தொலைக்காட்சியில இதை விளக்குனேன்.
ஆமா,
அது வந்து சம்பளம் கிடையாது, மூணு லட்சம் வருமானம் வரும்.
இரு வருமானம் அதான் சார், வருமானம் தான் சொல்றேன். எந்த வருமானமா இருந்தா சார்.
சார் மிக சுருக்கமா
சார்
இருங்க, அது வந்து
சுருக்கமா
அன்னைக்கு இருந்த விலைவாசி என்ன, இன்னைக்கு இருக்கிற விலைவாசி என்ன? அன்னைக்கு மூணு லட்சம் வாங்குறது இன்னைக்கு
சாய் சார்
அந்த வருமானம்ன்றது
நாலு லட்சம் வாங்குறது வாழ்க்கை நடத்த முடியும்.
சார் இங்க
சம்பளம் வந்து
சம்பளமா இருக்கட்டும், அது வருமானமா இருக்கட்டும், எல்லாம் ஒண்ணுதான் சார்.
சார் இங்க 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 நேரடியாக நேரடியாக முருகையன் சார் இந்த பக்கம் நெறியாளரை பார்த்து பேசுங்க சார்.
ஏழு ஏழு லட்சம் இருக்கலாம். இல்ல கேட்கணும் இல்லையா, அது நான் பேசுறத இல்ல. ஏழு லட்சம் இருக்கலாம் சம்பளம், அதுல வந்து நாலு லட்சம் செலவு போய் மூணு லட்சம் வருமானம். அதுக்கு தான் அந்த விதிவிலக்கு சொல்றாங்க. நாலு லட்சம் வருமானம்னா அஞ்சு பர்சன்ட்,
சார் புரிஞ்சுக்கல
அது அது அதிகம் தானே சார்?
வருமானம் அது வந்து சம்பளம் கிடையாது. அண்ட் இன்னொன்னு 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 முக்கியமான விஷயம், முக்
நாலு லட்சம் வருமானம், நாலு லட்சம் வருமானம் அன்சாலரைஸ்ட் பர்சனா இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு அது வருமானம் தானே சார்?
வருமானம் தான்.
முக்கியமான இருங்க முக்கியமான அது இல்ல, அவங்களும் செலவு காமிக்கலாம்ல, ரெண்ட் கட்டுறாங்க, பெட்ரோல் இது இது இருக்குது, எல்லாத்துக்கும் செலவு போக தான் இந்த மூணு லட்சம் செலவை குறை. ஆமாங்க, ஹலோ, கம்பெனியில வேலை செய், நீங்களும் கம்பெனியில வேலை செஞ்சிருப்பீங்க.
எஸ், இல்ல இல்ல
நம்ம வருடம் முன்னதாகவே நம்ம வந்து ஒரு டிக்ளரேஷன் கொடுக்கணும், இந்த இந்த செலவு எனக்கு ஃபிக்ஸட் இருக்கு அப்படின்னு, எனக்கு டிரான்ஸ்போர்ட்டு, என்னுடைய ரெண்ட் எல்லாமே அது போக தான் வருமானம்.
சரி,
ஓகே, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
அதுல முதல்ல ஐம்பதாயிரத்துல இருந்து இப்ப எழுபத்தஞ்சாயிரம் ஆக்கியிருக்கிறாங்க.
இன்னொன்னு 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 வேலை
இந்த நேரம்
அது மாதிரி தள்ளுபடி
வாய்ப்பு இல்லை, இருங்க
நேரம் குறைவா இருக்கு
சார், தள்ளுபடி
இருங்க சார்
சாய் சார்.
அமௌண்ட்
இருங்க.
நன்றி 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 நன்றி
இன்னொரு முக்கியம்,
தள்ளுபடி அமௌண்ட்டுங்கிறது
நன்றி
வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொன்னாங்க.
ஐம்பதாயிரத்துல இருந்து எழுபத்தஞ்சாயிரம் ஆக்கியிருக்காங்க.
நன்றி நன்றி.
அது வந்து
நேரம் குறைவா இருக்கு.
அது தெரிஞ்சுங்க.
நன்றி சார்.
எம்ப்ளாயி பேஸ்ட் இன்சென்டிவ்னு கொடுக்குறாங்க. ஏன்னா அதிகப்படியான எம்ப்ளாயிஸுக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்ற அது ஒரு முக்கியமான விஷயம் இந்த பட்ஜெட்ல.
சரி, நன்றி சார். நன்றி சாய் சுதாகர். மத்திய பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து திட்டங்களும் ஒதுக்கீடும் வரவேற்பும் எதிர்ப்பும் இதுதான் நம்முடைய விவாதம் பயணித்தது. இரண்டு கருத்துரையாளர்கள் கலந்து கொண்டு தங்கள் சார்ந்த கருத்துக்களை பதிவு செய்தாங்க. காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு முருகையன், அரசியல் விமர்சகர் திரு சாய் சுதாகர், இருவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நேர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.